வணக்கம் சார் என் பேர் ராமதாஸ் நான் ஒரு சமூக ஆர்வலர் வேதாரண் தலுக்க தலைஞர் மூலம் சேர்த்தி வண்டல் கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம் ரெண்டு நாட்களாக எங்கள் ஊருக்கு வந்து ஒரு பேருந்து வசதி இல்லாமல் ரொம்ப சிறப்பட்டுக்கிட்டு இருந்தோம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னிலேருந்து சிஆர்சி காலையில் வந்து எட்டரை மணிக்கும் ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து மறுபடியும் மட்டை போல மணி கொடுத்துருந்தோம் மதியம் பன்னெண்டு மணிக்கு சிஆர்சி வந்துச்சு இங்கே போக்குவரத்து வசதியாக இருக்குது கொஞ்சம் வசதியாக இருக்குது எங்களுடைய கஷ்டத்தை நினச்சி போக்குவரத்து கஷ்ட போக்குவரத்து இல்லாமல் திறமைப்படுறவனு நினச்சி தனியார் பஸ் விவரமான இன்னும் பஸ் உரிமையாளர் வந்து ஆயக்கான மரத்தில் இருந்து ஆலங்குடியும் ஒரு ரூஸ் வாங்கி சிறப்பான சேவை வழங்கிட்டு இருக்காங்க அது இனியதும் பயமாக பயணமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது மக்கள் வந்து ஒரு சங்கடலாம் நல்லா பயணிக்கிறாங்க அந்தமாதிரி வந்து விஜயா டிரான்ஸ்போர்ட்டுன்னு ஒன்று வந்துகிட்டு இருக்குது வேதாரண்ய டூ வண்டல் வரைக்கும் வருது அது சிறப்பான சவையை வழங்குறாங்க அந்த காலேஜ் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாக போய் போயிட்டு வராங்க போக்குவரத்து வந்து எல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க இப்படி சைக்கிளில் போய்ட்டு இருந்தாங்க பஸ்ஸில் சைக்கிளில் போயிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி முறைகள்லாம் சரியாகி இப்போ நல்லதொரு முறையில் வந்து பாதுகாப்பான ஒரு பயணமாக அமைகிடுது கரெக்டாக வந்து இடத்துல கரெக்டாக டைத்த பிக்கப் பண்ணுறாங்க அந்த தனியார் பஸ் சேவையும் சிறப்பான ஒரு சேவையை வழங்குறாங்க எங்கள் கிராமத்தின் சார்பாக இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த எண்ணுவை பஸ்ஸுக்கும் அதே சமயம் இந்த விஜயா டிரான்ஸ்போர்ட் ரெண்டு பேருந்துகளுக்கும் ஒரு பாராட்டு விழா வச்சு சிறப்பித்தோம் எங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மேன் மேலும் இவங்க சேவை தொடரணும்னு அவங்களுக்கு அந்த ரெண்டு ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு நன்றி தெரிவிச்சிக்கிறோம் அதே ஒரு சின்ன குறை ஒன்று வேதாரண்யத்திலேருந்து வந்து காலையில் உப்பள தொழிலாளர்கள் வந்து வண்டலேருந்து கிட்ட ஒரு நாற்பது பேருக்கிட்ட போவாங்க